Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே பொருந்துகிற மாதிரி பொட்டுக்கடல தண்ணி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட இட்லிக்கு இந்த சட்னி அப்படியே மேலாப்பில் ஊற்றி பிச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் பாருங்கள், ஒரு 2 அணத்தை வந்து நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பொதுவாக சின்ன வெங்காயம் கூட ஒரு 150 கிராம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதமாக வதங்கணும். அது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிடலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகாயை காம்பை கிள்ளிட்டு வாஷ் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. இது கூடயே பாருங்கள், ஒரு 5 பல் பூண்டு இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. லைட்டாக செவந்து பொன்னிறமாக வெங்காயம் வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வருது. இந்த சட்னிக்கு வந்து நம்ம பொட்டுக்கடலையே சேர்த்து போகிறதில்ல. அவ்வளோதாங்க. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆறிட்டு இருக்கட்டும். நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இது மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. மெஷரிங் கப்பில் பார்த்திங்கன்னா அரை கப்பு வரும். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சிடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சிட்டு இப்போ இதில் வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். பொட்டுக்கடலை எடுத்து அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் கெட்டியாக கூட அப்படியே தாளிப்பு கொட்டிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இது போல் தண்ணி சட்னியாக செஞ்சுக்கோங்க. நான் வந்து தண்ணி சட்னி செய்யறதுனால இது போல் நல்லா தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை வந்து இடிக்கல்ல வச்சு நல்லா இடித்து விட்டுறலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் வந்து 5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் உளுந்து, 1/4 டீஸ்பூன் போல் கடுகு, ரெண்டுமே நல்லா பொரியட்டும். இப்போ காஞ்ச மிளகா ஒன்று எடுத்துகிட்டு நல்லா கிள்ளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்து வதக்கிட்டு நம்ம தட்டி வச்ச வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, சின்ன வெங்காயம், அதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பாருங்கள், செவந்து வரணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துகிட்டு இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு நார்மல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும்.
பாருங்கள், தண்ணி கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை இது கூட சேர்த்துடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் நீங்கள் சேர்த்தணும், இல்லைன்னா பொட்டுக்கடலை போய் அடி பிடிச்சிரும். அவ்வளோதாங்க. அதே தண்ணி சூட்டோடையே நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான தேங்காயே இல்லாத பொட்டுக்கடலை தண்ணி சட்னி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.